ஓம் யச்சாய குபேராய வைஸ்ரவணாய தனதாந்தியாதிபதயே தனதாந்திய சம்ருத்தி மே தேஹி தாபய ஸ்வாகா. காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடு தனுர் என்று சொல்லக்கூடிய பாக்கியாதி மனை. காலபுருஷனுக்கு பத்துக்கு பதினொன்னிய மனை கும்பமனை, மகரமனை, சனீஸ்வர பகவான் வீடு. பொதுவாகவே எந்த ஒரு லக்கணம் எந்த ஒரு ராசியாக இருந்தாலும் சரி, தனக்காரன் பெரும் பணக்காரன் என்று அழைக்கப்படும் பெரும் ஸ்திரச்சொத்துக்களுக்கு அதிபதியான குரு பகவான் லாபம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் வீட்டை பார்ப்பதும் சிறப்பு, லாபாதிபதியுடன் இணைவதும் சிறப்பு, லாபஸ்தானாதிபதியுடைய கிரக சாரத்தை பெறுவதும் சிறப்பு. மேலும் இந்த குரு பகவான் கேது பகவான் சாரம் பெறுவதும் கோடீஸ்வர யோகத்தை தரும். குறிப்பாக இரண்டு லக்கணத்தை எடுத்துக்கொள்ளலாம். உதாரணமாக ரிஷப லக்கணத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த ரிஷப லக்கணத்துக்கு எட்டுக்கும் பதினொன்று கூடிய இரண்டு காரகத்தை வரிப்பவர் குரு பகவான், பெரும் தனக்காரன். இந்த தனக்காரன் குரு பகவான் எட்டு பதினொன்று இருப்பதை விட பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மேசை வெட்டில் மறையும் போது விபரீத தனயோகம், ராஜயோகம் இந்த ரிஷபலக்கண சாதருக்கு ஏற்படுகின்றது. ஏனெனில் குரு பகவான் எட்டுக்குடிய பாவியாகி பனிரெண்டில் மறையும் போது அது முழு சுவராகி யோகராகிறார். கெட்டவன் கெட்டடில் கிட்டடில் ராஜயோகம் என்ற விதியின்படி இந்த குரு பகவான் இந்த ரிஷபலக்கண ஜாதகருக்கு குரு திசை குரு புத்தி வரும் காலங்களிலும் இந்த குரு பகவானுடைய சாரத்தை வாங்கிய நேரங்களிலும் அதீத தனயத்தை கொடுக்க ஆயத்தமாகி விடுவார். அந்த வகையில் இந்த ரிஷபலக்கணத்துக்கு ஒன்பது கூடிய ராஜயோகாதிபதி சனீஸ்வர பகவான் பானுமைந்தன் கடகராசியில் உட்கார்ந்து அவருடைய ஏழாவது பார்வையாக இந்த கர்மா இந்த கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த மகரமனையை பார்ப்பது அதீத தனயோகமாகும். அந்த ரிஷபலக்கணத்துக்கு ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி தர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக தனுமனையை பார்ப்பது ராஜாதி லட்சுமி யோகமாகும். அந்த வகையில் இந்த தர்ம கர்மாதிபதி என்று அழைக்கப்படும் பானுமைந்தன் சனீஸ்வர பகவானும் குரு பகவானும் ரிஷபத்துக்கு இணைந்தாலும் பார்த்தால் ராஜயோகம். அந்த வகையில் வக்கர குரு வக்ரோத்தம குரு பெற்ற வக்கர குருவை இந்த ரிஷப பாண்டியுள்ள வக்கர குருவை பானுமைந்தன் சனீஸ்வரன் பார்க்கும் பொழுது அது மிகப்பெரிய பதவி யோகத்தையும் பணக்கார யோகத்தையும் இந்த ரிஷபலக்கணக்காதற்கு திடீரென அளகாபுரிக்கு அரசனான குபேர யோகத்தை தனயோகத்தை பலர் கோடி நூறு கோடி ரூபாய் பணத்தை வெகு இலகுவாய் இந்த குரு அமைப்பை பெற்ற சாரங்களை கொடுத்து விடுவார். அந்த வகையில் இந்த பானுமைந்தன் என்று சொல்ல சனீஸ்வர பகவானுக்கு ஐந்தாம் வீட்டில் விருச்சிகத்தில் ராகு உச்சம் பெற்று ராகு திசை நடந்து ராகு திசையும் இந்த ஜாதருக்கு ஆறாவது திசையாக வந்த ஆறாய் பெருகக்கூடிய தனயோகத்தை பணயோகத்தை மிதமிஞ்சிய செல்வாகயோகத்தை இந்த ராகு பகவான் கொடுத்து விடுவார். ஏனெனில் இந்த ராகு பகவான் வாங்கியிருக்க சார குரு சாரம் விசாகம் நான்கு. இந்த விசாகம் நான்கு என்பது குரு பகவானுடைய புஷ்கர நவாம்சம். பொதுவாகவே ராகு பகவான் அந்நிய நாட்டு கிரகம், பாதாள கிரகம், விருச்சிகம் என்ற பாதாள வீட்டில் உட்கார்ந்து ராகு திசை நடைபெற்ற வெளிநாட்டு பணங்களை, கிரிப்டோ கரன்சி பணங்களை வெகு இலகுவா வெகு சுலபமாக பலாயிரம் கோடி ரூபாய் பணத்தை வெகு இலகுவா அந்த ஜாதருக்கு பதினெட்டு வருட காலங்களில் கொடுத்தே தீர்வார். இது நிதர்சனமான உண்மை. ஏனெனில் இதை யாரும் மாற்ற முடியாது, யாரும் மறுக்க முடியாது. இது ஒரு அளவற்ற குபேர செல்வாக்கு யோகம். இன்னொரு ஜாதக அமைப்பை எடுத்துக்கொள்வோம். கும்பலக்கண ஜாதக. இந்த கும்பலக்கண ஜாதகருக்கு இரண்டுக்கும் பதினொன்று கூடியவர் குரு பகவான். அவர் இந்த இரண்டாம் இடம் பதினொன்றாம் வீட்டில் இருந்தாலும் சரி, ஒன்பதாம் வீட்டில் இருந்தாலும் சரி, அல்லது இந்த இரண்டாம் வீட்டில் இருந்தக்கூடிய அவருடைய ஆட்சி பார்வை, அவருடைய பாக்கிய பார்வை பத்தாம் இடத்தை பார்க்கும்போது அளவற்ற செல்வ யோகம் படைத்து அரசியலிலும் அரசாங்கத்தின் கஜானை ஆட்டி கிடைக்கும் மிகப்பெரிய ராஜயோகம் பெற்றவராய் இந்த கும்பலக்கணக்காரர்கள் இருந்து விடுவார்கள். இதற்கு இவருக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் மிக சிறப்பு. அல்லது அந்த புதன் பகவானும் நான்கு கூடிய சுக்கிர பரிவர்த்தனை பெற்றாலும் மிக சிறப்பு. இவரும் இந்த இரண்டாம் வீட்டுக்குரிய குரு பகவான் அவருடைய ஐந்தாவது பார்வையாக இந்த ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ராகு சந்திரன் கூடிய ராசியை பார்க்கும் பொழுது அந்த ராகு பகவானும் சந்திர பகவானும் மிகவும் சுபிட்சமாகி விடுவார்கள். இவர்களும் வெளிநாட்டு கரன்சி யோகத்தை வெகு இலகுவாக பெற்று மிகப்பெரிய தனயோகத்தை, பணயோகத்தை, பால் பாக்கியோகத்தை, கோடீஸ்வர தனயோகத்தை பெற்று சூப்பர் தனயோகத்தை பெற்றுவார். பொதுவாகவே இரண்டாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய பணபர ஸ்தானங்களில் பெருமணத்தை குவியக்கூடிய கிரகங்கள் இணைந்திருப்பது பார்ப்பது மிக துல்லியமான ராஜயோகமாகும். அந்த வகையில் இந்த கும்பலக்கணத்துக்கு இந்த அமைப்பை பெற்றவர்கள் அமைப்பும், ரிஷபலக்கணத்தை பெற்ற அமைப்பு மேற்கொண்டு கூட அமைப்பை பெற்றவர்கள் அமைப்பும் பொதுவாகவே ஒத்த கருத்தா உடையவர்களாக ஆகிறார்கள். ஆக மொத்தத்தில் இந்த இருவருடைய ஜாதகத்திலும் ராகு பகவான் தான் மிகப்பெரு காரணகர்த்தாவாக செயல்படுவார். ஏன் ரிஷபலக்கணத்துக்கும் சனீஸ்வர பகவான் கூட்டணி ராகு, கும்பலக்கணத்துக்கும் சனீஸ்வர பகவான் கூட்டணி ராகு. அதை உழைக்காத பணத்தையும் அந்நிய நாட்டு பணத்தையும் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய மிகப்பெரிய கிரிப்டோ கரன்சி போன்ற பெரும் பண வரவுகளை பண வரவுகளை கொடுத்து திக்குமுக்காடச் செய்யும் அளவுக்கு இந்த ஜாதகர்களை மிகப்பெரிய துல்லிய ராஜப்பட்ட அளவற்ற செல்வம் படைத்த அளகாபுரிக்கு அரசனான குபேர யோகத்தை கொடுத்து மாபெரும் திண்ணிய ராஜாவாய் வரக்கூடிய யோகத்தை இந்த பானுமைந்தன் சனீஸ்வர பகவானும் இந்த குரு பகவானும் செய்து விடுவார்கள். இது இவர்கள் செய்த புண்ணியம் என்றே சொல்லலாம். பொதுவாக இப்படிப்பட்ட அமைப்பட்டப்பட்ட ஜாதகர்களுக்கு அவருடைய பூர்வ புண்ணியத்தை பார்த்தா உச்சம் பெற்றிருக்கும். இந்த பூர்வ புண்ணியத்தை உச்சம் பெற்றவர்கள் மட்டும்தான் இந்த ராகு திசையில் அல்லது குரு திசையில், சுக்கிர திசையில், சனி திசையில் மிக பெரும் புஷ்கரணவாம்ச யோக அமைப்பு பெற்று இவர்கள் மிக பெரு கோடீஸ்வரராக, மிக பெரு தனம் படைத்தவர், செல்வ சீமானவர் தானும் வளர்ந்து மற்றவரை வாழ வைக்க மிகப்பெரிய ராஜாவாய் என்றும் புத்து ரோஜாவாய் வந்து மிகப்பெரிய குபேரனா வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.